ஹலோ ஹாய் உறவுகளே, நம்ம இன்றைக்கி எந்த ஏரியாவில் வீடு கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி வஉசி நகருங்க. இந்த வஉசி நகருங்க இருக்குன்னா நம்ம ரோஸ்மேரி ஸ்கூல் பேக் சைடில் இருக்குது. இது விஎம் சத்திரம் தாலுகா வருது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆஹ் இது ஃபஸ்ட் ஹாலுங்க, என்ட்ரன்ஸ் ஹாலு. நான் கபோர்டு ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரூமுக்கு, ஹாலுக்கு, கிச்சனுக்குலாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. இது செகண்ட் ரூமுங்க. செகண்ட் ரூமு, இதுக்கும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதாங்க கிச்சனு. ஃபுல்லாமே உட் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. செல்ஃபில் ஃபுல்லாமே உட் ஒர்க் தான். பாருங்க நல்லா இது கிச்சனு. வாங்கங்க, இது மேலே ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது மேலே ஹாலு. இது ஒரு பெட்ரூம். இதில் பெட்ரூம் பெட்ரூம்குள்ளே ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. Store room. வாங்க நெக்ஸ்ட்டு இது ஒரு பெட்ரூமுங்க. இதுக்கு பெட்ரூமு பாருங்கள், கபோர்டு ஒர்க்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆ, வாங்க இப்போ வந்து நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர் போவோம். மேலே படிக்கட்டு உள்ள போய் இருக்குது மேலே. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது பெட்ரூமே, இதுக்கு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. மொத்த சென்ட் ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சுங்க. அந்த இதில் தான் அந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெஸ்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடு எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுல்லாக உட் இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஃப்ளோருங்க. First floor, second floor, ground floor ஒன்று. இந்த மாளிகை யாரும் இந்த ரேட்டு கொடுப்பாங்களான்னு தெரியல. வாங்க, பெஸ்ட் ரேட் தான் சொல்கிறாங்க. டேரக்ட் ஓனர் தான். மொத்தம் அஞ்சு பெட்ரூமு, ரெண்டு லிவிங் ஹாலு, நாலு டாய்லெட் இருக்குது. ஒரு கார் பார்க்கிங்கோட இருக்குங்க. ரெண்டு இபி லைன் எடுத்திருக்காங்க. நியர் பை தூத்துக்குடி ஹைவேல இருந்து ஐநூறு கிலோமீட்டருங்க. திருநெல்வேலி டு தூத்துக்குடி ஹைவேல இருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு கிலோமீட்டரில் தான் அந்த வீடு இருக்குது. ரோட்டு மேலேயே தான் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுக்க. Any doubt call me.